வணக்கம், welcome to our current affair series. இந்த வீடியோல January two thousand twenty four important sports moment எல்லாத்தையும் எம்சிக்யூ வைஸ்ல வந்து என்ன ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நீங்க SSC, ரயில்வே ஆர் டிஃபென்ஸுக்கு வந்து என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா இது உங்களுக்கு கண்டிப்பா வந்து என்னன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Question number one, where did Union Sports Minister Anurag Thakur inaugurate beach game? Inaugural அப்படின்னு வந்துட்டாவே என்ன சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்ன லான்ச் பண்றாங்க, சரிங்களா? நம்ம நிறைய எக்ஸாம்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு நடந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அதை கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதனால இந்த கொஸ்டின் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன, beach game two thousand twenty four வந்து லான்ச் பண்றாங்க. எங்க நடக்குது? டயூ. டயூ வந்து என்ன யூனியன் டெரிட்டரி, சரிங்களா? பர்டிகுலரா என்ன பீச் அப்படின்னு பார்த்தோன்னா கோகலா பீச்ல தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இது நடத்துறாங்க. ஸோ இதுல இருந்து தெரிஞ்சுக்கிற வேண்டியதுன்னு பீச் கேம் அப்படின்னு வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அது எங்க நடக்குதுன்னா கோகலா பீச் இன் வந்து என்ன டயூ யூனியன் டெரிட்டரி, சரிங்களா? இது இம்பார்ட்டன்ட். சரி, second question, which player win the I C C men T twenty I cricketer of the year award அப்படின்னு சொல்றாங்கல்ல, இது ஏன் இம்பார்ட்டன்ட்னா இந்தியன் வந்து என்னன்னா Suryakumar Yadav again second consecutive இயரா வந்து என்னன்னா இது வின் பண்ணிருக்காரு, சரிங்களா? இப்ப winner of I C C award two thousand twenty three நிறைய இருக்கு. இதுல இந்தியன் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் வந்து என்னன்னா இந்தியன். ஸோ அவர் I C C men T twenty I cricketer of the year வந்து என்னன்னா வாங்கியிருப்பாரு. அண்ட் ரச்சின் ரவீந்திரா, ஸோ இவர் வந்து ரொம்ப தெரியும், நியூசிலாந்தோட வந்து இப்போ யங் பிளேயர் வந்து வாங்கிட்டு இருக்காரு. இவர் ஒரு இந்தியன் டெசன். ரச்சின் ரவீந்திராவே வந்து பேர்லேயே நம்ம தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? இவர் emerging cricketer of the year award two thousand twenty த்ரீல வாங்கியிருக்காங்க. சரி, இது வந்து என்னன்னா அப்ப கரெக்டான ஆன்சர் சூரியகுமார் யாதவ் செகண்ட் இயரா வந்து கன்சிக்யூட்டிவா வாங்கிட்டு இருக்காரு I C C men T twenty cricketer of the year award, சரிங்களா? Question number three, in badminton who recently won the India Open two thousand twenty four உமனோட single title? So இந்த கொஸ்டின்ல நம்ம ரெண்டு லேர்ன் பண்ணணும். ஒன்னு, நம்ம எக்ஸாம்ல எப்படி கேட்பாங்கன்னா India Open two thousand twenty four வந்து ரிலேட்டட் டு which sport அப்படின்னு கேட்பாங்க, சரிங்களா? நம்ம என்ன பண்ணும், இந்த ஓப்பன் அப்படின்னு வந்தா ஏன்னா Wimbledon Open, U S A Open, French Open அப்படிலாம் வரலாம். அதெல்லாம் எது ரிலேட்டடா வரும் அப்படின்னா டென்னிஸ் ரிலேட்டடா வரும். அப்ப நம்ம என்ன போட்டுறோம், ஓகே டென்னிஸ் அப்படின்னு சொல்லி வந்துன்னா போட்டுறோம். பட் அது கிடையாது, it's related to வந்துன்னா பேட்மிண்டன் ஃபர்ஸ்ட். செகண்ட் என்ன அப்படின்னா யார் வின் பண்ணிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமன் சிங்கிள் டைட்டில் வின் பண்ணது வந்து என்ன Chinese Taipei legendary badminton player வந்து தாய் தியூ யிங். ஸோ இவங்க தான் வந்து என்னன்னா வின் பண்ணிருப்பாங்க, சரிங்களா? India Open two thousand twenty ஃபோரோட உமன் சிங்கிள் டைட்டில் வின் பை வந்து சைனீஸ் பிளேயர். இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஸோ இப்போ தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்ன அப்படின்னா இந்த ஃபைனல் வந்து India Open two thousand twenty four எங்க நடந்திருக்குன்னா நியூ டெல்லியில வந்து நடந்துச்சு. இது அடிஷனல் லேர்ன் பண்ணது. இப்போ கரெக்டான ஆன்சர் என்னன்னா தாய் வந்து என்ன தியூ யிங், இவங்க தான் வந்து என்ன வின் பண்ணியிருக்காங்க. சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். Who win the men ten meter வந்து என்ன air rifle shooting event at வந்து என்ன International Shooting Sports Federation World Cup two thousand twenty four நடந்திருக்கு, சரிங்களா? இதுக்கான கரெக்டான ஆன்சர் இந்தியாவோட வந்துன்னா திவ்யான் சிங் பன்வார் தான் வந்துன்னா கோல்டு மெடல் வின் பண்ணியிருப்பாங்க. இப்ப நிறைய பேர் வந்துன்னா வின் பண்ணிக்கிட்டே வராங்க இந்தியால இருந்து, அதுவும் பர்டிகுலரா வந்து ஷூட்டிங் ரிலேட்டடா. இதை நான் ஏன் இவங்களை பர்டிகுலரா நான் ஞாபகத்துல வச்சுக்கிறேன்னு அப்படின்னா இவங்க ரீசெண்டா நியூ வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டை கிரியேட் பண்ணிருப்பாங்க. இந்த ஸ்கோரா டூ ஃபிஃப்டி த்ரீ பாயிண்ட் வந்து என்ன செவன். ஸோ இதனால வந்து இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா புதுசாக ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்றாங்க அப்படின்னா அதை நம்ம லேர்ன் பண்ண வேண்டியது. ஏன்னா நிறைய எக்ஸாம்ல வந்து இந்த மாதிரி கேட்கலாம், சரிங்களா? இப்போ கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தா ஸோ யார் வின் பண்ண? திவ்யான் சிங் வந்து பன்வார். இவர் தான் வந்து ஐ டபிள்யூஎஸ்எஃப் ஓட World Cup two thousand twenty four ten metre air ரைஃபிள்ல வந்து கோல்டு வந்து வாங்கியிருக்காரு, சரிங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின்ஸ் போகலாம். Who has joined வந்து இந்தியன் ஸ்ட்ரீட் பிரீமியர் லீக் வந்து என்னன்னா as a owner of team Chennai. So இது பேர்லயே இருக்கு இந்தியன் ஸ்ட்ரீட் பிரீமியர் லீக் அப்படின்னா கிரிக்கெட் ரிலேட்டடா வந்துன்னா ஸ்ட்ரீட்ல நடக்க போற ஒரு கிரிக்கெட், சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் நடக்குது இந்தியால. ஃபர்ஸ்ட் டென்னிஸ் பால் வந்துன்னா டி டென் கிரிக்கெட் வந்து நடக்குது, சரிங்களா? இங்க நடக்குதுன்னா இன்சைட் ஸ்டேடியத்துக்குள்ள நடக்க போகுது. இப்ப மொத்தம் வந்துன்னா பத்தொன்பது மேட்ச் வந்து நடக்கும், சரிங்களா? இதுல நிறைய வந்து டீம் இருக்கு. சிக்ஸ் வந்து மேஜர் டீம் ஹைதராபாத், மும்பை, பெங்களூரு, சென்னை, கொல்கத்தா வந்து ஸ்ரீநகர், சரிங்களா? ஸோ நாவத்துல வச்சுங்க, நம்ம சென்னை டீமை வந்து ஓன் பண்ணது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ சூர்யா. அதே மாதிரி ஸ்ரீநகரை ஓன் பண்ணது வந்து அக்ஷய்குமார், பெங்களூரை ஓன் பண்ணது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிருத்திக் ரோஷன். இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. அமிதாப் பச்சன் இருக்கு பாத்தீங்களா? இங்க அமிதாப் பச்சன் வந்து என்ன எதை ஓன் பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை ஓன் பண்ண. ராம் சரண் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ராம் சரண் வந்து என்னன்னா இங்க பெங்களூரை வந்து சாரி ஹைதராபாத் வந்து என்னன்னா ஓன் பண்ணியிருப்பாரு. ஏன்னா ஹிருத்திக் ரோஷன் பெங்களூர், சரிங்களா? இது ஏன் சொல்றேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் அது இந்தியாவில ஃபர்ஸ்ட் டென்னிஸ் வந்து என்ன பால் டி டென் கிரிக்கெட் நடக்க போகுது. ஜஸ்ட் பேசிக்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ கரெக்டான ஆன்சர் வந்து சூர்யா தான் வந்து என்னன்னா ஓன் பண்ணியிருப்பாரு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். Madhya Pradesh has emerged as overall champion at the inaugural வந்து என்ன beach games two thousand twenty four. நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டினே தான் பார்த்தோம். Beach games two thousand twenty four inaugural பண்ணியிருந்தாங்க. எங்கே நடந்திருக்கு அப்படின்னா கூகுலா பீச் இன் வந்து என்ன டயூ யூனியன் டெரிட்டரி நடந்து பார்த்தோம். How many gold medal have been win by வந்து மத்திய பிரதேஷ் இந்த கேம். இந்த கொஸ்டின்ல நம்ம கேம் எத்தனை கோல்டு வாங்கினாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதா சொல்லல. மத்திய பிரதேஷ் வந்து என்னன்னா எமர்ஜ் அஸ் விக்டோரியஸ் சொல்லியிருக்காங்க, அது வந்து இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் வந்து என்னன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்ன ஸ்டார்ட் பண்ற பீச் கேம்ஸ் எங்க நடக்குதுன்னா டயூல நடக்குது. பர்டிகுலரா வந்து கோகுலா பீச் நடக்குது. இதுதான் வந்து என்ன இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இவங்க வாங்கின கோல்டு என்னன்னா மொத்தம் ஏழு கோல்டு வந்து என்ன மத்திய பிரதேஷ் வந்து என்ன வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால வந்து என்ன இது இம்பார்ட்டன்ட், சரிங்களா? தெரிஞ்சுக்க வேண்டியது நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மத்திய பிரதேஷ் அதே மாதிரி வந்து என்ன கோகுலா பீச் எங்க நடந்திருக்குன்னா டயூல நடந்திருக்கு, சரிங்களா? இது எல்லாம் இம்பார்ட்டன்ட். இன்னொன்று என்னன்னா ப்ளூ பிளாக் சர்டிபிகேஷன்ஸ் வந்து என்ன வாங்கியிருப்பாங்க. ப்ளூ பிளாக் சர்டிபிகேஷன் அப்படின்னா ரொம்ப கிளீனஸ்டான வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீச்சுக்கு தான் வந்து இந்த சர்டிபிகேஷன் இன்டர்நேஷனல் லெவலில் கொடுப்பாங்க. ஸோ அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இந்தியாவில் இப்போ வரைக்கும் எத்தனை இருக்குன்னா டுவெல் வந்து இருக்கு. இதையும் வந்து என்ன அடிஷனல் லேர்ன் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்த கொஸ்டின் பண்ணலாம். Which are the following country வந்துன்னா ஹோஸ்டிங் த ஐசிசியோட U nineteen cricket world cup two thousand twenty four. இப்போ ஐசிசி வந்துன்னா வேர்ல்டு கப் அப்கமிங் வந்து நிறைய வந்து டோர்னமெண்ட் இருக்குல்ல, இதுல மூணு வந்து இம்பார்ட்டன்ட். ஒன்னு ஐசிசியோட வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப், சரிங்களா? ஸோ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ரெண்டு இருக்கு. ஒன்னு மென்னோட ஈவெண்ட் இருக்கும், அதே மாதிரி வந்துன்னா உமனோட வந்துன்னா ஈவெண்ட் இருக்கும், சரிங்களா? இப்போ மென்னோட ஈவெண்ட் எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ அண்ட் வந்து வெஸ்ட் இண்டீஸ் இங்க வந்து என்ன நடக்குது, இவங்க தான் ஹோஸ்ட் பண்றாங்க. உமனோட ஈவெண்ட் எங்க நடக்குது அப்படின்னா பங்களாதேஷ்ல வந்து என்ன நடக்குது, சரிங்களா? இது எல்லாமே நான் ஆத்துல வச்சுங்க. அடுத்து யூ நைன்டீனோட வந்து வேர்ல்டு கப், சரிங்களா? இது எங்க நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா. ஸோ இது எல்லாமே இம்பார்ட்டன்ட், ஆல்வேஸ் வந்து கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. சரி, இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் சொல்லிடுறேன். இங்க இந்த இமேஜ் வந்து நான் சொல்றேன். யூ நைன்டீனோட கிரிக்கெட் வேர்ல்டு கப் எங்க நடக்குதுன்னா சவுத் ஆப்பிரிக்கால வந்து நடக்கப்படுது. ஆனா இதுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கா முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஸ்ரீலங்கா தான் நடந்ததா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ஸ்ரீலங்கா ரீசெண்டா வந்து என்ன ஐசிசி சஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்க. ஏன்னா பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் அண்ட் ஆல்சோ ரீசெண்டா வந்து நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்கும், சரிங்களா அவங்களோட. அதனால என்ன பண்ணிருப்பாங்கன்னா இப்ப ஸ்ரீலங்கா வேணாம், சவுத் ஆப்பிரிக்கா ஹோஸ்ட் பண்ணிட்டு ஹோஸ்டிங் ரைட்ஸை மாத்தி கொடுத்துருப்பாங்க. அதனாலதான் இது வந்து ஜனவரியில நியூஸ்ல இருந்தது, சரிங்களா? ஸோ எல்லாத்தையும் இம்பார்ட்டன் நான் சொல்லிட்டேன். இப்ப தெ- தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா U nineteen cricket world cup எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா. இதுக்கு ஒரு ஷார்ட்கட்ஸ் கூட வந்து என்னன்னா நம்மளோட இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோல வந்து சொல்லியிருந்தேன். எப்படி நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா you nineteen அப்படின்னா யூத்ல, ஸோ யூத்னு வச்சுங்க. யூத் அதாவது இந்தியன் யூத் வந்து என்னன்னா நிறைய பேர் எங்க இருப்பாங்க அப்படின்னா சவுத் சைட்ல தான் இருப்பாங்க, அதாவது சதர்ன் ஸ்டேட்ல தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப யூத் சவுத் அப்படின்னு வச்சுக்கோங்க. யூத் அப்படின்னா you nineteen link பண்ணுங்க, சவுத் அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா. அப்ப U nineteen cricket world cup எங்க நடக்குதா சவுத்ல நடக்குது, சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்னு வந்து ஒரு சின்ன ஷார்ட்கட்ஸ். எதுக்கு சொல்றேன்னா எக்ஸாம் டைம்ல வந்து நான் அவுத்துல வரது, சரிங்களா? அப்ப கரெக்டான ஆன்சர் என்ன? South Africa. சரி, அடுத்த கொஸ்டின்ஸ் போயிடலாம். ஹூ விண்ட் வந்து என்ன எஃப்ஐஹெச்சோட ஹாக்கி ஃபைவ் இயர்ஸ் உமன் வந்து என்னன்னா வேர்ல்டு கப் டைட்டில். அதே ஹாக்கியோட வந்து என்னன்னா ஏசியன் சாம்பியன்ஷிப் வந்து இந்தியா தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்க கேட்கறது வந்து வேர்ல்டு கப் டைட்டில், அது ஃபைவ் இயர்ஸ் உமன் சொல்றாங்கல்ல. இதுக்கான கரெக்டான ஆன்சர் நெதர்லாந்து தான் வந்து என்ன உமன் ஹாக்கி டீம் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ரெண்டையும் குழப்பிக்கிறாங்க. அதாவது ஏசியன் சாம்பியன்ஷிப்பை வந்து என்னன்னா இந்தியா தான் வின் பண்ணியிருப்பாங்க. ஆனா இவங்க கேட்கறது வேர்ல்டு கப், ஓகேங்களா? அதுவும் ஃபைவ் இயர்ஸ் வேர்ல்டு கப் சொல்றாங்க. இந்த இமேஜ் நான் சொல்றேன், நெதர்லாந்து தான் வந்து என்ன ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா வின் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ இதை நான் இதுக்கான ஒரு ஷார்ட்கட்ஸ் இங்க வந்து மென்ஷன் பண்ணிருக்கேன் பாருங்களேன். அதாவது எஸ் லேண்ட் அப்படின்னா, அதாவது எஸ் லேண்ட்னா விட ஒண்ணு கிடையாது. இப்ப இந்த ஃபைவ் எஸ்ன்னு இருக்குல்ல, ஸோ ஃபைவ் எஸ்ன்னு இருக்குல்ல, இதுல இருந்து எஸ்ன்னு எடுத்துக்கேன், சரிங்களா? அதே மாதிரி வந்து நெதர்லாந்துல வந்து என்ன லேண்டுன்னு இருக்குல்ல, அப்ப எஸ்ன்னு எதுக்கு நம்ம சொல்லுவோம் அப்படின்னா லேண்டுக்கு தான் சொல்லுவோம், சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஒரு ஷார்ட்கட், அதுக்கே ஏதாவது ஒரு ஷார்ட்கட் மாதிரி தான் இருக்கும். பட் இன்கேஸ் வந்து என்னன்னா இது இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு ஷார்ட்கட் வச்சுன்னு வச்சுக்கலாம், மறக்காம இருக்கிறதுக்காக, சரிங்களா? நம்ம எல்லா கொஸ்டினுமே வந்து என்னன்னா நம்ம ஸ்டாண்டர்டா தான் படிப்போம், எந்த ஒரு ஷார்ட்கட் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னா நம்மளால எல்லாத்தையும் மறந்து வைக்க முடியும். ஏன்னா கரண்ட் அஃபேர் ஒரு கடல் மாதிரி, என்ன வேணா அவங்க கேட்க வந்துடுறேன். இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்மளால எக்ஸாம் டைம்ல வந்து என்னன்னா ஆன்சர் பண்ணிடலாம். சரி, கரெக்டான ஆன்சர் என்ன? நெதர்லாந்து தான் கரெக்டான ஆன்சர், சரிங்களா? ஸோ இவ்வளவுதான். நான் வந்து ஜனவரியில இம்பார்ட்டன்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் எம்சிக்யூ வைஸ்ல வந்து என்ன கொடுத்துருக்கேன், சரிங்களா? இது போதும் அப்படின்னு கேட்டேன். எனக்கு தெரிஞ்சு மந்த்லி நம்ம கவர் பண்ணிட்டு வர்றதுனால வந்து இந்த ஸ்போர்ட்ஸ்க்கான இது ரொம்பவே வந்து மோர் தென் சரிங்களா? ஸோ உங்களோட இது என்ன அப்படின்னா நீங்க ரிவிஷன்ஸ் வந்து எவ்வளவு பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களை மைண்ட்ல நிற்கும், சரிங்களா? ஸோ அடுத்த இதுல எப்படி ஸ்போர்ட்ஸ் கேட்டிருக்கான்னு பார்க்கலாம். நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நம்ம சேனல் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. And finally thank you for வாட்சிங் and have a nice day.